வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு கடுமையான மழைப்பொழிவை வந்து பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது லா நினோ வருடம். அதனால் அதிகப்படியான மழைப்பொழிவு இந்த காலகட்டங்களில் இந்த வருடங்களில் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்முடைய விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. சிலருக்கு எல்னினோ அப்படின்னா என்ன, லா நினோ அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ தெரியாத சிலருக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவேற்றம் செய்கிறேன். எல்னினோ அப்படின்னா என்ன அப்படின்னா சராசரி மழையை விட குறைவாக பெஞ்சால் அது வந்து எல்னினோ வருடம். அதே வந்து சராசரி மழையை விட அதிகமாக பெய்தால் வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னா அது லா நினோ வருடம்னு சொல்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 வருஷமாகவே வந்து எல்னினோவில் வந்து இருந்தோம். நம்ம எல்னினோவில் இருந்துமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகப்படியான மழைப்பொழிவு இருந்தது, அதிகப்படியான வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்து நிறைய வந்து ஏற்பட்டது. எல்னினோவிலிருந்து இப்போ வந்து லானினோவுக்கு வரோம். இப்போ மழைப்பொழிவு வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை விட பல மடங்கு பன்மடங்கு வந்து உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கொஞ்சம் வந்து ஏதாவது இந்த காற்று சுழற்சி மாற்றங்களால் பார்த்தீங்கன்னா வந்து வீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த எல்னினோ வருடங்கள்லேயே வந்து வீக் எல்னினோன்றது வந்திருக்கு. அதாவது அந்த எல்னினோ காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து சரியான மழைப்பொழிவு வந்து இருக்காது. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து லா நினோ வருடங்களையும் மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து எல்னினோ அப்படின்னா என்ன, லா நினோ அப்படின்னா என்னன்றது வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நேராக வந்து பசிபிக் பெருங்கடலுக்கு தான் வந்து போகணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து பசிபிக் பெருங்கடல். ஸோ நான் வந்து கொஞ்சம் புரியுற மாதிரி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டேரக்ஷன்ஸ் வந்து சொல்லிடுறேன். மேலே இருக்கிறது நார்த்து, கீழே இருக்கிறது சவுத்து, இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ இப்படி இருக்கும்போது ஈஸ்டிலிருந்து வெஸ்ட்டு நோக்கி எப்பயுமே ஒரு காற்று வந்து வீசிட்டு இருக்கும். இந்த காற்றுடைய பேர் என்ன அப்படின்னா வந்து ட்ரேடு விண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வியாபார காற்று. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த எரிபொருள் வசதிகள்லாம் வந்து இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கப்பலை வந்து கட்டி அதில் பார்த்தீங்கன்னா வந்து பாய்மர அந்த பாய்களை பார்த்தீங்கன்னா வந்து கட்டி விடுவாங்க. அந்த காற்றின் திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா அந்த பாய்ப்படகு வந்து போகும். ஸோ அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் வணிகம் செய்வதற்காக பாய்மர கப்பலை வந்து பயன்படுத்துவதற்காக இந்த காற்றை வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அதனால தான் இதற்கு ட்ரேடு விண்டுன்னு சொல்லுவாங்க. சாதாரண நாட்களில் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி காற்று வீசும். இந்த பக்கமும் நார்மல் மழைப்பொழிவு இருக்கும், இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா சாதாரண மழைப்பொழிவு இருக்கும். இதே எல்னினோ வருடங்களில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அதாவது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி ஒரு காற்று வந்து வீசும். அந்த வியாபார காற்று பார்த்தீங்கன்னா வந்து வேகமாக வந்து வீசும். இப்படி வந்து வீசும்போது என்னாகும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் ஏரியா வந்து உருவாகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் ஏரியா வந்து உருவாகும். ஹை ப்ரெஷர் ஏரியாவில் என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா ஹை ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கடல் நீர் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். இதே லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல கடல் நீருடைய டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கடல் நீரோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாச்சு அப்படின்னா அந்த கடல் நீர் மெல்ல மெல்ல ஆவியாகி மேலே போகும். மேலே போயிட்டு மேகங்களாக மாறி மழைப்பொழிவு வந்து கொடுக்கும். எல்னினோ வருடங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அதாவது இந்த நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி காற்று வந்து வீசும். அப்படி வந்து வீசும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு வந்து இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பார்த்தீங்கன்னா குறுக்கில் வரான். யாரா அப்படின்னா அவன் தான் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு. மேலேருந்து ஒரு காற்று வந்து வரும். ஸோ இங்கேருந்து ஒரு காற்று வரும். அந்த காற்று இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த காற்று ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்ரும். ஸோ நார்மலாகவே இங்கே வந்து லோ ப்ரெஷர் வந்து நீடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் நீடிக்கும். இந்த காற்று உள்ளே வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா இந்த லோ ப்ரெஷர் ஏரியா முழுக்கவே ஹை ப்ரெஷர் ஏரியாவாக வந்து மாறிடும். அப்படி வந்து மாறினால என்ன ஆகும் அப்படின்னா காற்று பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அங்கே போக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வந்து அங்கே போகிறனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வறட்சியும் அந்த இடத்துல அதிகப்படியான மழைப்பொழிவும் இருக்கும். ஸோ எல்னினோ வருடங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நடக்குது. நம்மளுக்கு நார்மலாக வரக்கூடிய காற்றை இடைமறித்து மேற்கத்திய இடையூறு வந்து வர்றதுனால நம்மளுக்கு சரியான மழைப்பொழிவுகள் வந்து இருக்காமல் போகுது. ஸோ இதுதான் வந்து எல்னினோ வருடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதே லானினோ வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாகவே இங்கே ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் நோக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காற்று வந்து வீசும். நார்மலாக வீசக்கூடிய காற்று அதிக வேகத்தில் வந்து வீசினால், இப்போ வந்து நார்மலாக ஒரு 45 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஒரு வேகத்தில் வந்து வீசுது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதே ஒரு 150 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற வேகத்தில் வந்து வீசும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த காற்றுடைய வேகம் வந்து கூடும். அப்படி வந்து கூடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கே அந்த ஹை ப்ரெஷர் இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரெஷர் இருக்கும். இந்த காற்று தொடர்ச்சியாக வந்து வீசிட்டு இருக்கனால ஒட்டுமொத்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த கடல் நீருமே வந்து ரொம்பவே வந்து ஹீட் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக மேகம் உருவாகும், அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படும். லானினோ வருடங்களில் இந்த விஷயம் தான் வந்து நடக்குது. அதிகப்படியான காற்று வந்து வியாபார காற்று வந்து வீசுறதுனால டெம்பரேச்சர் மாற்றங்கள் வந்து ஏற்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷரும் இந்த இடத்துல லோ ப்ரெஷரும் வந்து உருவாகுது. இது வந்து நார்மல் தான். ஆனால் என்ன அப்படின்னா அதிகப்படியான காற்று வந்து வீசுறதுனால இந்த லோ ப்ரெஷர் வந்து ரொம்ப வலுவாயிட்டே போகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் வந்து ஹீட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக மழைப்பொழிவு வந்து இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சம்மர்லேயே கூட பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே வந்து ஸ்டார்ட் ஆன மழை இப்போ வரைக்கும் வந்து கடுமையாக வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தென்மேற்கு பருவமழையும் வந்து கூடுதல் மழை பொழிவு தரும், அதே வடகிழக்கு பருவமழையும் கூடுதல் மழை பொழிவு தரும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ரேர் தான், அதாவது மழைப்பொழிவு வந்து கொடுக்காம போகிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைவு தான். வீக் லானினோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா இப்போவே வந்து நல்ல மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இந்த வருடங்களில் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த தென்மேற்கு பருவமழையும் இந்த வடகிழக்கு பருவமழையும் எந்த மாதிரியான மழைப்பொழிவு வந்து தருதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இந்த கடலில் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு காரணம் யாரா அப்படின்னா நம்ம தான். நம்ம செய்யக்கூடிய ஒரு சில சில்மிஷ வேலைக்கு தான். அதை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற இந்த விஷயம் வந்து நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சுது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.